கேளுங்க கேளுங்களே அம்மா மாறே கேளுங்களே, நான் சொல்ல வார்த்தைகளை கொஞ்சம் கேளுங்க, அது நல்லாதா கெட்டதென்று எண்ணி பாருங்க. கட்டிய கணவனுக்கு கட்டுப்பட்டு வாழணும் அம்மா, கட்டிய கணவனுக்கு கட்டுப்பட்டு வாழணும் நம்ம கற்பு நெறி தவறாத உத்தமியா இருக்கணும். அன்னைக்குதான் பிறந்த தமிழ்நாடுங்க, அதை காத்துக்கொண்டு யாவருமே வாழுங்க. தொட்டு தாலி கட்டுனவன் முட்டாளா இருந்தாலும் கட்டுப்பட்டு வாழணும், கண்ணியமா இருக்கணும். அண்ணா கோமாளி அண்ணா,
ஏமா
அண்ணண்ணா, என் கூட பேசுறதுக்கு வேற யாரும் இல்லையா?
ஆ உன் கூட பேசுறதுக்கு அருமையான புள்ள.
ஒரு வாரத்துக்கு முன்பதாக உன்னிடத்துல அட்வான்ஸ் கொடுத்து நல்லவா மூவாயிரம் ரூபாய் காசு கொடுத்து ஒரு பெண்ணாகப்பட்ட பணிவிடைக்கு வேலைக்கு ஒரு ஆளு வேணும்னு கேட்டனே, கூட்டிட்டு வந்தியா?
ஆ ஆ ஆமா அம்மா,
இல்ல கோட்டரை குடிச்சிட்டியா? காசு வாங்கிட்டு போயிட்டு.
அருமையான புள்ள, அப்படியே தங்க தங்க மாட்டோம், மயிலாட்டம் பவனாட்டம், அப்படியே சூப்பரான புள்ளைய கூப்பிட்டு வந்திருக்கிறேன்.
ஏ ஏ ஏ ஏ தங்கமாட்டம் பவுனாட்டமா?
அம்மா, என் புள்ள என் புள்ளையோட பேரு கேட்டான்னு வச்சுக்க அப்படி இருக்கும்.
ஏ ஏ அப்படி
ஏய் கருமாந்தாரம் பிடிச்சளவ என்னடி பண்ணிட்டு இருக்கிற தாய் ஒளி? அம்மா, என் மாமா பேர் தான் டயானா மாமா டொயானா.
அப்படி என்னன்னா பேரு? என்னன்னா பேரு வரைக்கும் இது வரைக்கும் இந்த பேரு பார்த்ததே இல்ல.
ஏய், அவன் பேரு அப்ப விட்டு பேரு.
சரி,
என் மாமா வெளிக்காட்டுல இருந்து வந்துக்கிறான்.
வெளிக்காட்டுல இருந்தா?
வெளிநாட்டுல இருந்து.
வெளிநாட்டுல இருந்து.
ஆமா.
வெளிக்காடுனா எங்க ஏரியா ஒரு பக்கத்து காட்டு பக்கம் காலையில போறதுடாப்பா.
ஏய், என்னடி பண்ணிட்டு இருக்கிற கடுமாத்தார பிடிச்ச அளவ செத்து போயிட்டு அடிக்குது. அம்மா, அதனால அருமையான புள்ள நான் கூட்டிட்டு வரேன், நீங்க இவத்துல இருங்க.
ஆ ஆ ஆ ஆ இதுலயே நிக்கிற, சீக்கிரம் கூட்டினாடி.
ஆகட்டும். மவள பொண்ணாயே வாழைப்பழத்து மாதிரி கம்பிக்கிட்டு நிக்கிறா பாரு. ஏ மவள, அவன் செத்து போயிட்டாலும் போடா. கருமாந்தார பிடிச்ச மவள.
ஓலப்பா,
கருமாந்தார பிடிச்சத. ஓ அப்பா, மவள அப்பா வந்துக்கிறேன்டி.
அப்பா அம்மா கிட்ட போகாத என்கிட்ட எதுடா வந்துக்கிறா?
ஐயோ, நம்ம நாட்டுக்கு ராணியம்மா வந்துருச்சு, வா அம்மா கிட்ட போலாம்.
அம்மா கிட்ட நீ போடாப்பா, என்ன எதுக்குடா கூப்பிடுற?
ஏ வேலைக்கு ஜாயின் பண்ணு வாடி.
என்னது வேலைக்கா?
ஆமா.
என்ன எந்த அம்மா வந்துச்சு? சின்ன அம்மாவா?
ஏய், நாட்டுக்கு ராணியம்மா வந்துட்டாங்க, உன்னை வேலைக்கு ஜாயின் பண்ணு சொன்னல,
ஓ ஓ, அடா ஆணி வந்துட்டு போய் செவுத்துல போயாடி.
அட ஆளுக்கார நாயை சீக்கிரம் கூட்டினு வாடா.
கூட்டிட்டு வந்து இரு தேவடியால. அம்மா, ஏ மவள, அம்மா வந்துட்டாங்க, எந்திரிச்சு எந்திரிச்சு வாடி.
ஓய், இது அம்மா வந்துட்டாங்களா? ஏன்னா இது முதல்ல சொல்லக்கூடாதா? வந்துடுறா, திருப்புறா திருப்புறா, இப்படி திருப்புறா, திருப்புறா.
ஏய் ஏய் ஏய், என்ன பண்ற
அம்மா கிட்ட போகணும்.
மவள?
ஓ
அதான் பாருப்ப, என் மவ எங்கெங்க முடியல வச்சுட்டு இருக்கிறா. ஏ சண்டாளா மவள, அம்மாட்டு போலாம், நான் முன்னாடி போறேன், நீ பின்னாடியே வா.
ஆமா ஆமா. ஓய், ஆ ஆ, முன்னாடியே வரணும்.
போலாமா?
போலாம் வா.
போலாமா? ஏய், என்னடி பண்ற?
எப்பா நீ தான் நான் முன்னாடியே போறேன், நீ பின்னாடியே வாண்ணா.
பின்னாடி பெட்டக்ஸ திருப்பிட்டே வருவாங்க. ஏய், அப்படி இல்ல, அம்மாட்ட போறதே போற, எப்படி போற?
ஓய், பின்ன ஆ எப்படி?
நல்லா வீர தீரமா கம்பீரமா போ.
ஓ, நல்ல வீரம் தீரமா.
ஆமா, போ பாக்கலாம்.
அவ்வளவு தானே? வீரம் தீரமா தானே? இப்ப போறேன் பாரு.
பேய் கொண்டு வந்துட்டு இருக்கிறான் அவன். காசு மூவாயிரம் அட்வான்ஸ் வாங்கிட்டு போறபோக்கு.
ஏய் முண்டியா,
ஏண்டி ஆளுங்க மட்டும் முண்டை? ஏய் என்னடி பண்ற? என்ன பண்ணிட்டு இருக்கிற?
நீ தான் அம்மா கிட்ட நல்லா வீர தீரமா போக சொன்ன.
ஐயோ உன்னை வச்சுக்கிட்டு என்னத்தான் பண்ணுவிடா தெரியல. அம்மாட்ட போறதும்
ஏன்டா பொறம்போக்கு இப்படி வாடா, இங்க வாடா, இங்க வா. ஆ, ஏ ஏ ஒரு ரூபாயா ரெண்டு ரூபாயா மூவாயிரம் ரூபாய் அட்வான்ஸ் வாங்கிட்டு போயிட்டு அழகான ஒரு பெண்ணை கூட்டினோடனா, அட சண்டால தாயோலி, ஏன்டா ஒரு பேயை கூட்டு வந்து விட்டுக்கிறே?
எப்படி குட்டி குட்டி எப்படிக்குது?
இது குட்டியாடா? ஆ ஆ
ஏய் நான் உனக்கே சொல்லி கூட்டிட்டு வரேம்மா. ஏன் ஏன் பண்ற?
ஏய் ஏ தம்பி, ஆமா இந்த பொண்ணு யாருது?
ஆ எம்பட பொண்ணு.
இங்க வா, நீ இப்படி வாமா. ஆமா இந்த பொண்ணு விலை பேசணுமே.
ஆ பேசுறங்கிற என்ன வேலைக்கு?
ஆ என்ன விலைக்குன்னு கேக்குறேன்.
ஆ ஆ என்ன வேலை?
பணம் கொடுத்துருவேன், அதுக்கு ஒரு வேலைக்குது. இந்த நம்ம கருப்பாளிகிட்ட மேம்பாலம் கட்டிட்டு இருக்கிறாங்களே, அதுக்கு வந்து ஆள் இல்லை, கெடாய் வாங்கலான்னு ஆசைப்பட்டேன்.
கட்டிட்டு இருக்கிறாங்க தான். சரி கெடாய் வாங்கலான்னு ஆசைப்பட்டேன்.
ஐயாயிரம் கொண்டு போனேன், பத்தாயிரம் கொண்டு போனேன், ரெண்டாயிரம் கொண்டு போனேன், எதுக்குமே கெடாய் கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை.
ஆ ஆ ஆள் இல்ல.
உங்ககிட்ட ஒரு பொண்ணு இருக்குதுன்னாங்க.
என் பொண்ணு பாரு, ஜப்பான் பொண்ணு.
இதே நம்ம பொண்ணு.
ஆமா என் பொண்ணுப்பா.
அடேப்பா. சரி, இந்த பொண்ணு ஒரு நாளைக்கு கொண்டு போய் பாலத்துக்கு வெட்டலாம்னு தான்.
ஆ ஒரு நாளைக்கு என்ன பண்ற? ஏன்டா என் பொண்ணு நீ பாலத்துக்கு வெட்டுறதுக்கா நான் பெத்து வளர்த்துக்கிற?
வர்றதா மாட்டா வெளியே.
ஏண்டி ஏய் அம்மாட்ட அப்படியே போவாங்க?
பின்ன ஆ சரி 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 சரிடா அப்பா.
அப்படியெல்லாம் போக தேவையில்ல, பார்த்து சுதாரமா போ. ஏம்மா
ஏண்டி இல்ல ஒரு பெண்ணா பிறந்த ஒரு அடக்க உடக்க இருக்க கூடாது.
சொல்றி என்னடி அடக்கு அடக்கம்?
என்னடி இப்படியாடி இருக்கிறது?
என்னடி தேவடியா முண்டை?
அடி
நான் அடக்கு போட தான் நிக்கிறேன்.
உங்ககிட்ட பேசி நம்மளால முன்னுக்கு வர முடியாது. அடி சண்டாளி, இதை தூக்கி மேல போடுறி,
யாரையும் பத்தி சண்டை கட்டுறேன் கண்டாரு கோழி
அதை தூக்கி மேல போடுறி.
போய் தூக்கி மேல போன அவுட்டான்றி இரு போட்டு வரேன்.
அடி அடி வெள்ளார கோழி, லைட்டு காட்டின குண்டூசி அடிக்காம இருக்காரு, கரண்ட் பிடிச்சா மேல போயிடுவேன்.
ஆ
அடி சனி சனத்தை மூடுறி.
ஓ சனத்து மூடணும்.
இப்படி வாடி. ஏண்டி இங்க இருக்கிற சனத்தெல்லாம் மூடிட்டா கூத்து யாரு வந்து பாப்பா?
ஓய்
கூத்து யாரு ஓயா வந்து கூத்து பாப்பா?
எங்க ஆயா என் கள்ள புடிச்சு வந்து பாப்பாரு.
ஒழுங்கா வளைச்சு கட்டுறீதே.
ஓ சுத்தி முத்தி வரைஞ்சு கட்ட சொல்ற அவ்வளவு தானே?
ஆமாண்டி, ஆமா. இங்க பாரு, ஏண்டி இப்படிதான் கட்டுவாங்களா?
ஏண்டி ஏய், இன்னும் கோயால செத்து போயிட்ட மாறு எடுத்துட்டு திரியிற.
அடி ஓடு. இல்ல உங்க ஆயாவை செத்து போட்டா மாறு அடிக்கிற அடி சண்டாளி.
அவுத்து விடாத, மானம் பூரா போயிடும். பூரா அவுத்து விடுறான்.
ஆ இந்த மூணு நான் எப்படி தெரியுமா கட்டணும்?
போய் ஆ
நான் கட்டி விடுறேன் பாரு.
ஏ பத்தாலா போஸ்ட் மாடத்துக்கு போன பாடி ரெடி அட்ரா நூத்திட்டு ஓல் ஓல்டி வரலாம் அப்படியா? ஏண்டி இல்ல ஆக்சிடென்ட் அவனை பணத்துக்கு கட்டி விடுற மாதிரி கட்டி விடுற.
ஏண்டி அடி அவளை முதல்ல கொசவனா பிடிக்கணும்.
ஓ என்னது
கொசவம் பிடிக்கண்டி.
இல்ல கொசுன்னு நான் புடிச்சுக்கிட்டேனா கொசுவும் பொண்டாட்டி போய் எவனு பிடிப்பா? இவரே வந்து பிடிப்பாரு.
அடி எப்படி தெரியுமா?
ஓய் எப்படி?
அழகா இத மூடு ரெண்டு ஸ்தனம் என்பது தெரியாத ஒரு பெண்ணாகப்பட்ட ரெண்டு ஸ்தனம் இருக்குது இல்லையா?
ஆமா.
இத மூடு என்ன இப்படி இப்படி.
இல்ல ஓ இப்படி மூணுன்றியா?
ஆமா.
இல்ல இதாகிற பறவை கருத்துக்கு எதுக்கு கரும்புதோர்ல இருந்து ஓலூர் வந்து
ஆ ஆ வேலூர்டி
ஆ பேலூர் வந்து வாழைப்படி வந்து சேலை வந்து எதுக்கா மேட்டூர் பவானி போய் எதுக்கு அப்படி சுத்திட்டு அப்படி சுத்திட்டு இப்படி வரா?
ரோடு கிட்ட தான் வர முடியும்.
ஸ்ட்ரைட்டா மொழி மூணு தான் மூடிட்டு போறேன், சுத்திக்கிட்டு வராத.
உன்ன மாதிரி ஒரு ஊருக்கு நாலு பேர் இருந்தா போதும். இந்த ஒரே ஒருத்தர் இருந்தா கூட போதும்.
இந்த ஊரு சூப்பரா வளரும்.
இந்த வயசு பசங்க எல்லாம் செல்போன் எடுத்து டச் டச் போன் எடுத்து பார்க்கவே தேவையில்ல.
ஓ ஓ அப்ப இவங்களே பாத்துட்டு இருக்கிறாங்களா அவங்க?
உன்னை பார்த்தாலே போதும். அம்மம்மா
இது என்ன எந்த எந்த கடையில எடுத்தது புடவைய?
ஆ நம்ம வாழைப்படியில அந்த கடைக்காரங்கிட்ட போய் எடுத்து நானு
ஓஹோ, நீ கடைக்காரங்கிட்ட போயே எடுத்த.
என்ன
அடி தேவடியா தட்டு வாணியா அடி பொறம் போக்கு கண்டார ஓடியார குளிச்சுக்கிட்டு பாத்ரூம்ல கழட்டி வச்சுட்டு நான் எங்க நான் எங்க பாட்டியை கிளம்பிட்டு கிடக்குது பாவம் கண்ட தின்ன முண்டா. எங்க பாட்டி போடவே நீ திருடிக்கிட்டு நீ எங்க இருந்து நீ எடுத்துட்டு வந்திருப்ப?
ஆ
நீ நீ எவ்வளவு சமார்த்திக்காரியா இருந்திருப்ப.
இது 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 ஏன் இது ஏன் போடவே?
ஏய், இந்த எவன் சொன்னா?
ஏய் இது ஏன் போடவே? இது ஏன் போடவேடா?
அண்ணா ரவி அண்ணா நல்லா இருக்கீங்களா? எப்படி தெரியுமா? நாட்டுக்கு நாடு மகா நாடு, பேருமையும் பெருமை பெருமை வாய்ந்த இந்நாட்டுடைய பெயர் என்னன்னா?